அம்மா, இது மாதிரி பண்ண மாட்டேம்மா. அம்மா, அம்மா.
ஏய், என்னடா இந்த கோலம்?
என்ன பெத்து வச்சிருக்க? கவுளிய பெத்து வச்சிருக்க. ஒரு சின்ன தப்பு தான் பண்ணேன், இப்படி அடிச்சு வச்சிருக்குது. ஆ. ஆ.
என்ன என்னாச்சு? ஏன் அரைஞ்சிச்சு உன்ன?
ஏதோ வந்துச்சுடா. நான் நல்லா போட்டு சோம்பு வாங்கி சாப்பிட்டேன். அம்மா சரஸ்வதி பூஜைக்கு புக் எடுத்து பூஜை போட சொன்னாங்க.
ஏன் எத்தனை வரதானே?
அதுதான் ஒரு சின்ன தப்பு.
என்ன தப்பு?
இங்க ரோட்ல போவாங்கல்ல, கையில அதை போட்டேன்டா.
போட்டியா?
நான் நல்லா போட்டு சோம்பு வாங்கி சாப்பிட்டேன். முன்னாடி தண்டா போட்டேன்.
ஒரு ரூபாய் கொடுத்தியா? ஒரு கொய்யால். சரி, நோட்டு இருக்கும்ல, அதை என்ன பண்ண?
இந்த எடுத்துட்டு வரேன். ஓகே பண்ற.
நோட்டு ஓகே, உள்ள என்னெல்லாம் எழுதிக்கிறேன்னு பார்ப்போம். படிக்கிற லட்சணம் என்னன்னு பார்ப்போம். இது ஒண்ணுமே இல்ல.
இன்னும் அட்டை.
முடியில இருந்து அத அது வாங்கி தர நோட்டுல இருந்து படிக்க எதுவுமே இல்லாம ஆ, எல்லாத்தையும் வாங்கி தின்னுட்டு தின்னுட்டு இது பண்றியே. பிடிக்கிற வண்டி வந்து இரு, புடிச்சு தரேன். இது மாதிரி உங்க வீட்டுல யாருன்னா இருந்தா அவங்கள டேக் பண்ணிட்டு அவங்களுக்கு இந்த ரீல ஷேர் பண்ணி விட்டுட்டு லைக் பண்ணிட்டு கன்ஃபார்மா ஃபாலோ பண்ணுங்க. பண்ணிட்டு சரஸ்வதி பூஜையை படிச்சு முன்னேறி அந்த புக்கை எடுத்துன்னு போய் அங்க வச்சு பூஜை பண்ணுங்க. இவனுக்கு இப்போ இருக்குது.
என்ன மாதிரி யாரும் இருக்காதே ஃப்ரெண்ட்ஸ். நீ எல்லாச்சும் நல்லா படிச்சு முன்னேறுங்க. ஆ.